சினிமா உலகத்திற்கு ய- நம்ம வந்து சினிமா உலகத்தை மன்னிக்கவே கூடாது. பாரதியாரின் பாடலை வைத்து வளர்ந்து அஹ், இப்ப வந்த படங்கள் வந்து ஏகப்பட்ட படங்கள். அதுல வந்து கமலஹாசன் ஒருத்தர் இருக்கார்.
கண்டிப்பா.
அவர் பார்ப்பனர் தான், அவரும் பார்ப்பனர் தான். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன்னு அவரோட படம் ஒண்ணுல வந்து முழுக்க முழுக்க பாரதியார் பாடல்கள்.
ம். ம்.
நல்லதோர் வீணை செய்தேன்னு சொல்லிட்டு ஒரு பாடலாம் நான்லாம் அந்த காலத்துல பார்க்கும்போது அதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கேன். அந்த பாடலை தெரியாதவர்களே இருக்க முடியாது.
ம்.
ஐயா அந்த ஆள் வாயை திறந்து பேச வேண்டியதானே? நீங்க அப்ப அவரை பார்ப்பனரா பாக்குறீங்களா இல்ல பாரதியா பாக்குறீங்களா?
வறுமையின் நிறம் சிறப்பு அப்படிங்கிற.
வறுமை நிறம் சிவப்புல வந்து ஃபுல்லா பாரதியார் பாடல்கள் தான்.
ம்.
ஏன் சினிமா துறையில இருக்க ஒவ்வொருத்தரும் வந்து நீங்கெல்லாம் வந்து சினிமால நடிக்கிறதோட நிப்பாட்டிக்கணும். வெளியில வந்துட்டு இந்த சமூக நீதி பொது உடைமைன்னு ஏதாவது பேசுனாங்கன்னா அவங்களையெல்லாம் நம்மளாம் கேள் நிக்க வச்சு கேள்வி கேட்கணும். இந்த நடிகர் நடிகைகள், சினிமா துறையில் இருக்கும் கலைஞர்கள், அவர் பாட்டை பாடும் எந்த ஒரு ஆளா இருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் வெக்கமே இருக்காதான்னு தான் நான் கேட்பேன்.
கண்டிப்பா.
ஒரு உங்கள் உங்க பாட்டுடைய தலைவனாக இருக்கும் பாரதியை வந்து ஒ- ஒ- இழுத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுக்கெல்லாம் தமிழை பத்தி என்ன செய்யும்? பாதி பேருக்கு தமிழ் தாய்மொழி கூட கிடையாது.
கண்டிப்பா.
தாய்மொழி தமிழ் இல்லாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு பாரதியை படித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவரை கஞ்சா குடுக்கின்றீங்க, இறந்து போன ஒரு மனிதனை எவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்க. அப்ப அண்ணாதுரையை பேசலாமா? அண்ணாதுரைக்கு என்னென்னலாம் பழக்கம் இருந்தது நம்ம அசிங்கப்படுத்தலாமா? இங்க வச்சு க- மு கருணாநிதியை பேசலாமா?
கருணாநிதிய பேசலாமா?
இல்ல உங்க கட்சியில இருக்க ஒவ்வொருத்தரோட அசிங்கத்தையும் வெளியில கொண்டு வந்து பேசலாம்? நமக்கு அந்த பழக்கம் இல்லை. ஏன்னா நம்மளுடைய பிறப்பு அப்படி கிடையாது.